Hello Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவும் சந்தோஷமா இருக்குது. இன்றைக்கு இந்தியன் பார்ட் டூ திரைப்படம் எப்படி இருக்குன்ற பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படத்துல என்ன குறை, என்ன நிறை, எதெல்லாம் எனக்கு பிடிச்சிருந்து, எதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு எல்லாமே சொல்ல போறேன். இந்த படத்துல திரை விமர்சனம் பண்றதுக்கு அப்படித்தான் ஒரு ஃபார்முலா போறேன். இதுதான் திரை விமர்சனம் பண்றதெல்லாம் சொல்ல விருப்பம் இல்லை. நான் நார்மலாவே அதெல்லாம் ஃபாலோ பண்ணி எல்லாம் ரிவ்யூ எல்லாம் சொல்ல மாட்டேன். இந்த படத்துல சூப்பரா விருப்பம் இல்லை. இருந்தாலும் அந்த நல்ல விஷயம் சொல்லணும் இல்லை. முதல்ல அந்த நல்ல விஷயத்தை சொல்லி இது போவோம்னு சொன்னா, சங்கருடைய பெயருக்குரிய பிரம்மாண்டம் அது மிகச் சிறந்த முறையில காட்டப்பட்டிருக்கு. சித்தார்த்துடைய நடிப்பு, கமலஹாசனுடைய நடிப்பு, இந்த வயசுலேயும் அவர் பண்ற சில ஸ்டந்துகள் எல்லாம் வந்து பேசப்படுற மாதிரி இருக்குது. இதுக்கு அங்கால வந்து மனதுக்கு திருப்தி அளிக்கிற ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, சில நடிகர்களை நாங்க மிஸ் பண்ணியிருப்போம். இனி எல்லாம் இவரை நாங்க படத்துல நடிச்சு பார்க்க இயலாத என்ற ஒரு கட்டத்துக்கு நாங்க கொண்டு வந்திருப்போம். இவரெல்லாம் நடிக்க அப்படி இருக்கும் சார், இப்படி இல்லையே என்று யோசிக்கிற நடிகர்களை வந்து திரைக்கு முன்னால கொண்டு வந்த வந்து உண்மையாவே ஏன்டா ஆறு வருஷமா ஷூட் போனாதானே, அப்ப அந்த காலத்துல அவர் நடிச்சபடியே நாங்க இப்ப பாக்க வந்து ஒரு ஆத்ம திருப்தி ஏற்படுது. அந்த வகையில வந்து மனோபாலா, நடிகர் விவேக், அவரையெல்லாம் படம் முழுக்க, விவேக் எல்லாம் படம் முழுக்க டிராவல் ஆகுறது, அதை பார்க்க எல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதே மாதிரி ஆறு வருடமாக இருக்கப்பட்ட ஒரு திரைப்படம், இதுக்குரிய பிரம்மாண்டம் எல்லாம் வந்து வேற லெவல்ல எதிர்பார்க்கப்பட்டிருக்கும். இதை தாண்டி இந்தியன் பார்ட் ஒன் அந்த காலத்துல எடுத்த திரைப்படத்துக்கு இன்றைக்கு வரைக்கும் அந்த சேனாதிபதி அந்த கரெக்டர், அவருடைய வர்ம கலை, அதுக்குரிய மரியாதை, இந்தியனுக்குரிய மரியாதை மக்கள் என்ன மாதிரி வச்சிருக்கணும், இன்றைக்கு வரைக்கும் எதிர்பார்ப்பு குறையாம இருக்கிற அந்த திரைப்படத்தோட பார்ட் டூ வருது அன்றைக்கு அது எப்பேற்பட்ட எதிர்பார்ப்பு இருக்கும் என்று மக்கள் எல்லாம் ஆர்வத்தோட போய் பார்த்தாங்க. டெய்லரும் அதுக்கேற்ற மாதிரி, அரே இந்த டெய்லரை பார்க்க விளங்குது படம் பட்டே கிளப்ப போகுதுன்ற மாதிரி பார்த்தோம். அந்த மாதிரி போய் போன விஷயங்கள்ல வந்து சில விஷயங்கள் திருப்தியே இல்லாம போட்டுது. இந்தியன் தாத்தா என்றவரை வந்து என்ன மாதிரி மக்கள் கொண்டாடினார்கள் என்றைக்கு அவரை தேடுற அந்த சிபிசிஐடி வீட்டை கூட ஒரு வசனத்துல இந்தியன் பார்ட் ஒன்ல சொல்லுவாங்க, எங்கிற வீட்டையே உன்னை பூசை செய்கிற ஆட்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி. ஏண்டா அவரை தேடுற அந்த வீட்டிலேயே வந்து அவருக்கு ஆதரவான ஆட்கள் இருக்கிறான். அதே மாதிரி அந்த சிபிசிஐடி சொல்லுவேர், பர்சனலா அவரை எனக்கு பிடிக்கும், ஆனா தொழில் ரீதியா அவரை நான் பிடிக்காத, அவரை கைப்பற்றுறத, அவரை பிடிக்கிறதா இந்த மிகப்பெரிய நோக்கமா இருக்க இந்த நோக்கமா இருக்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். அப்படிப்பட்ட இந்தியன் தாத்தாவை ஒரு கட்டத்துல எந்த எல்லாம் எப்படியெல்லாம் வச்சிருந்தோம் அதை எல்லாத்தையும் தரக்குறைவா இறக்கி அவமானப்படுற ஒரு கட்டம், மக்களே சேர்ந்து வெறுக்கிற மாதிரி அவமானப்படுற மாதிரி அந்த சீனை நேரா பாத்தீங்கன்னா அவராங்க நான் சொல்ல விரும்பல. அப்படியெல்லாம் அந்த சீன் வந்து எல்லாத்த மனநிலையும் முடைச்சிது. சே என்ன பட்டமையா ஏன்டா அப்படி காட்டுறோம், இதே போல சங்கர இருக்காம விட்டுருக்கலாம், அந்த கரெக்டரோட பேஸ அந்த கரெக்டரோட கெப்பாசிட்டியே ஏன் எப்படி நாசமாக்கிட்டீங்களன்ற மாதிரியே இருந்துச்சு.
இதுக்கு அங்கால சங்கருடைய பிரம்மாண்டம் மட்டும்தான் இருக்கே தவிர கதை என்பது இல்லை. அது என்ன ரீசனோ தெரியல. ஒருவேளை வந்து பட்ஜெட் பிரச்சனை இருந்தது, இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி தர சொல்லி வந்து கோர்ட்ல கேஸ் எல்லாம் போட்டது. இவர் எதிர்பார்த்த பட்ஜெட் வேற, இவ அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்ஜெட் இவ்வளவுதான் பட்ஜெட் இதுக்குள்ள செய்யன்றதுக்காக சில விஷயங்கள் இயலாம எடுத்துட்டு பேர் போல சொல்லியிருப்பாங்க. சார் இந்த சீன் வந்து இப்படி எடுக்கக்கூடாது, இப்படி போகுது, ஏன் இதுல எந்த போகுதுன்னு கேட்க, டேய் இதுக்கு அங்கால சீனா போற இல்லாதப்ப சும்மா பட்ஜெட்டும் இல்லைன்றாங்க, மினக்கிற எல்லாரும் எப்படியா எடுத்து முடிச்சு விடுவோம், கோர்ட்ல கேஸை வேற போட்டுட்டாங்களே, எடுத்து முடிச்சு துளைச்சி விட்டு அடுத்த கட்டத்துக்கு போகலாம்ன்ற மாதிரி ஒரு மென்டாலிட்டியில எடுத்துட்டு பேரோ தெரியாது. அதுவும் குறிப்பா முதலாவது ஒரு ஐட்டம் சாங் கொண்டு வச்சாங்க. அம்மா சுமையா சுண்டலப்பா, எத்தனை குட்டிகளப்பா, குட்டி குட்டி ஊரு போற டூ பீஸ்ல வந்து ஆட்டம் வந்து அப்படி ஒரு ஆட்டம் கிளி கிளிப்பா இருந்துச்சு. ஆனா அந்த ஆட்டத்தோட சம்மந்தப்பட்ட வில்லனை ஃபேஸ் பண்ணிக்க வந்து ஓகே, இவர் கதை ஃபுல்லா டிராவலா போறே, ஓகே இப்படி ஒரு பிரம்மாண்டமா குட்டியில ஒரு எல்லாம் டிராவல் பண்ணி பெரிய ஒரு லக்ஸரி வில்லன் காட்டேக்க வந்து இப்படி ஒரு வில்லன் வந்து கதை ஃபுல்லா டிராவல் ஆகும்ன்ற கட்டத்துல இருக்கேக்க அடுத்த நிமிஷமா அந்த வில்லனை கொண்டுட்டீங்க. அப்ப ஏன்டா அந்த வில்லனுக்கு இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான பாட்டை கொடுக்குறீங்க, அதை வித்தியாசமா வேற எதுக்காக ஸ்லோ பண்ணி இருக்கலாம் என்ற மென்டாலிட்டி இருக்கு. இதை தாண்டி ஆறு வருஷமா எடுக்கப்பட்ட படம் தானே. அப்படி பாக்க வந்து ஒரு சில சீன் வந்து ஏற்கனவே ஷூட் பண்ணி ஒரு படமா எடிட் பண்ணி முடிச்சிருப்பாங்க. இது இடையில ட்ரொப்பானபடியா வந்து கனகாலமா ஷூட் பண்ணாம இருந்திருக்கும். முதல் எடுத்த சீன் அவ்வளோத்தையும் வந்து எடிட் பண்ணி ஒரு படமா ஆக்கிட்டு என்னென்ன சீன் தேவையோ அதை பேர்ந்து ஷூட் பண்ணி இருக்கலாம். அதால இந்த படம் வந்து இவ்வளவு லெந்தாவும் இவ்வளவு சகிக்கக்கூடிய தன்மை இல்லாமலும் இருந்திருக்கலாம். அதோட வந்து சில இடங்கள்ல எமோஷனலா சில விஷயங்கள் கனெக்ட் பண்ண வராங்க. சத்தியமா எமோஷனல் கனெக்ட் ஆகவே இல்லை. ஒரு பத்து இடத்தை எமோஷனல் மாதிரி கனெக்ட் பண்ணி இருந்தாங்கன்னு சொன்னா அதுல ஒரு மூன்று இடத்த மூன்று இடத்த கனெக்ட் ஆகிருக்கும். மிச்ச இடங்கள்ல அவ்வளவு வந்து ஃபெயிலியர்ன்றே சொல்லலாம். அதோட வந்து சில விஷயங்களை கண்டுபிடிக்கிறேன்ன்றது இந்தியன் தாத்தா மோட்டிவேஷனா சொல்லுவார். உங்க வீட்டுல இந்த விஷயத்த செஞ்சு பாருங்க, இந்த வீட்டுல நான் கலையை புடுங்கி நான் உங்க வீட்டை நீங்க இதை புடுங்குங்கன்னு சொல்லுவார். அப்ப சித்தார்த்த ஒரு டீம் வந்து எல்லாம் சேர்ந்து புடுங்கும் அதை. அப்படி பார்க்க உண்மையாவே ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், அஞ்சு நிமிஷத்துக்கு அந்த அஞ்சு பேரும் செய்யற விஷயத்த காட்டி இருக்கலாம். இந்த அஞ்சு பேரும் ஒரே மாதிரி தான் விஷயம் செய்யணும். ஆனா ஒரு ஆளுக்கு இருபது நிமிஷம் படி அஞ்சு பேருக்கு இருபது நிமிஷம் தான் பாருங்க, ஒரே விஷயத்தை என்னென்று அவ்வளவு நேரம் பாக்குறது. இதுக்கு அங்கால சில பேர் சொல்லியிருந்தாங்க, ட்ரோல் பண்ணாங்க, அனிருத் இந்த மியூசிக் எல்லாம் சப்பையா இருக்குது, செட் ஆகல கொல்லையில, ஏன் ஏஆர் ரஹ்மானை விட்டு போனீங்களேன்னு கேட்டிருந்தாங்க. ஒரு வேளை ஏஆர் ரஹ்மான் இந்த கதையை சொல்லி ஐயோ இந்த கதைக்குள்ள நாம போனா நமக்கு சிக்கிர வேணாம், நாம விலகுவோம் வந்து ஏஆர் ரஹ்மான் எடுக்காம விட்டு அனிருத்துக்கு போச்சோ தெரியாது. அனிருத் வந்து பாட்டு விஷயத்துல வேற லெவல்ல காப்பாத்தி இருக்கிறார். பேக்ரவுண்ட் ஸ்கோர் அதுகளில் வந்து சில விஷயங்கள் எனக்கு பிடிக்கல. சேனாதிபதிக்கு வந்து ஒரு பிஜிஎம் போட்டிருந்தாரு, அஞ்சு சதுக பிடிக்கல, சேனாதிபதி என்ற மாதிரி இது ஒரு கேர்ளுக்கு போடுற மாதிரி எனக்கு அந்த ஃபீல் ஆயிட்டு. சில கதைகள் சில சீக்கிரட்டுகளை நான் உடைக்கவே மாட்டேன். ஆனா இதுல உடைச்சோண்டு போறேன்னு சொல்லும் பாப்போம், தயவு செஞ்சு போகாதேங்கிறா. போட்டு இப்படி ஐந்தன் சிவான்ற ஒருத்தன் இருந்தான், Mr.Cringe யூடியூப் சேனல்ல இதை சொன்னான், நான் போய் பார்த்தேன். இப்ப நான் அருவான் உண்மையா சொல்லி இருந்தா நான் ஒழுங்கா போகாம விட்டுருப்பேன். இந்த எழுநூற்றம்பது ரூபா காசு இப்ப ராயாவில எழுநூற்றம்பது ரூபா ஆக்கிட்டாங்க டிக்கெட் காசு, அது மிச்சமரன்ற மாதிரி தோணி இருக்கும். ஐயோ இப்ப ஒரு ஒரு கட்டத்துக்கு எக்ஸாம்பிள் சொல்றேன். சும்மா இருக்கிற ஒரு படியனை வீட்டு ஒருத்தரும் இல்ல வா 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 அந்த சூறை ஏத்திட்டு பேருந்து புள்ள வந்துட்டு வயிறு பெருசாயிட்டேன்னு சொல்லி அவனை குற்றம் சொல்லி என்ன நியாயம் இருக்குது? நீ தானே அவனை கூப்பிட்ட, நீ தப்பா இருக்காங்க. எனக்கு அதுதான் மண்டைக்கு ஓடிச்சு. ஏன்னு சொன்னா எங்கேயோ சிவனேன்னு இருக்கிற இந்தியன் தாத்தாவை வாங்கோ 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 கேஷ்லாக்கெல்லாம் போட்டு கூப்பிட்டு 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 அவரை இங்க கூட்டி கொண்டு வந்துட்டு சண்டை விட்டு ஒரு பிரச்சனை வருகின்ற உன்னாதான் பிரச்சனை வந்து எங்களை விட்டு என்னதான் ஊழல் செஞ்சு என்னதான் கர்மத்தை செஞ்சிருந்தாலும் நாங்க சந்தோஷமா இருந்திருப்போம். உன் நீ வந்ததான் இந்த குடும்பம் நாசமா போட்டு நீ போ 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 சொன்னா அவன் தான் மனுஷன் சும்மா தானே இருந்தது. அந்த மனுஷனை வாண்டடா கூப்பிட்டுட்டு திருப்ப வேணாம்னு சொல்றீங்களா அந்த மனுஷனை பைத்தியக்காரன். இதுல இன்னும் ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறேன். இந்த இந்தியன் தாத்தா வந்து வரைக்க வந்து ஒரு வேற லெவல்ல நாங்க எதிர்பார்த்திருந்தோம். சித்தாத்தால தான் வந்து இந்தியன் தாத்தா வாரு. ஆனா வந்து சித்தாத்துக்கு வந்து ஏற்கனவே இந்தியன் தாத்தாவில ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி கதையின் தொடக்கத்துல இருந்தே கொண்டு வந்திருந்தா வந்து உண்மையாவே நல்லா இருந்திருக்கு. திடீரென்று இந்தியன் தாத்தா இருக்கிறார் அவரை கூப்பிடுறாங்கன்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. முதல் நாள் இரவு போஸ்ட் போடுறாங்க கம்பேக் இந்தியன் என்று சொல்லி அந்த போஸ்ட் ட்ரெண்டிங் ஆகுது. திடீரென்று உடனே அவர் பார்த்துட்டு நான் வாரேன் வந்துட்டு I will come Suno come soon என்று சொல்லி ஏதோ போடுவேன். ஃபேஸ்புக்கில் ரிப்ளை போட்டுட்டு ஆள் வாரு. அதெல்லாம் வந்து இதை இன்னும் கொஞ்சம் நீட்டாக எடுத்திருக்கலாம், கொஞ்சம் இதுக்கு போஸ்ட் கூட கொடுத்துக்கலாம்ன்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே வருது. இந்த படத்துல வில்லன் என்று சொன்னா ஒருத்தருமே வில்லன் இல்லை. அந்தந்த காலகட்டத்துக்கு ஒருத்தன் வாரா. ஒவ்வொரு வில்லனும் மிஞ்சி போனா பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் தான் வந்துட்டு போறா. இதுல யாரு உண்மையான வில்லன்னு சொன்னா சித்தார்த் தான். ஏன் நான் சித்தார்த் உண்மையான வில்லன் என்று சொல்றேன்னு சொன்னா, எங்கேயோ இருந்த மனுஷனா வா வா நீ எனக்கு தேவை தேவைன்னு கூப்பிட்டுட்டு அவன்கிட்ட விட்டு ஒரு பிரச்சனை உடனே நீ எனக்கு வேணாம்னு சொல்லி அவருக்கு முதுகுல குத்துற மாதிரி கேஷ்பேக் எல்லாம் போட்டு அவனை சந்தி சிரிக்க வச்சா இந்த படத்தோட வில்லனை சித்தார்த் தானே. இப்ப இந்த படத்துக்கு போகணுமா சொல்லுங்க? குறிப்பா அந்த ஒரு சில சீன் எல்லாம் எனக்கு கடுப்பாயிட்டு இந்தியன் தாத்தான்றவர் வந்து வேற லெவல்ல அப்படி பார்க்கப்பட்ட ஒரு மனுஷனை நடு ரோட்ல சந்தி சிரிக்க வச்சு மக்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த செருப்பு, இந்த கக்கூசு வாளிகள், விளக்கமாறு கட்டைகள், கல்லுகள், பழங்கள், கழுகி போன காய்கறி எல்லாத்துலையும் எறிஞ்சு நீ வேணாமண்டு போ என்று சொல்லி நம்ம சொல்லிக்க அந்த Indian டூ இருக்காம விட்டுருக்கலாமோ, இப்படிப்பட்ட கரெக்டர் நாசமாக்கிட்டு ஒரு சங்கர் என்ற மாதிரி தோணுது. ஒருவேளை பட்ஜெட் இல்லாம பட்ஜெட் இல்லாம சமாளிப்பான் சமாளிப்பான் எப்படியாச்சும் இந்த படத்தை முடிச்சு தள்ளுவான், கோர்ட்ல கேஸ் எல்லாம் போகுது வேற வழியில முடிச்சு தள்ளுவான், துளைஞ்சு போட்டு பண்றதுக்காக இந்த படத்தை எடுத்தேரோன்னு தெரியல. நூற்றுக்கு நூறு தரம் கமல் சார் வந்து எனக்கு Indian டூ வரை Indian த்ரீ தான் பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கன்றக்கே யோசிச்சிருக்கணும், யோசிக்கல. தயவு செஞ்சு முடிஞ்சளவு காசு செலவழிச்சு இது ஒரு பெஸ்டான படம், ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வேற லெவல்ல இருக்குமாண்டு நச்சு போறாண்டா போகாதீங்க. பேசாம வீட்டை இருங்க, எப்பயாச்சும் சன் டிவி, விஜய் டிவி, இல்லாட்டி சீரி வாங்கி பார்த்துட்டு போங்க, இல்லாட்டி இந்த யூடியூப்ல எங்கேயாச்சும் வரைக்கும் பார்த்துட்டு போங்க. இல்லாட்டி சும்மா இருக்கிறோம் ஃபன்னா இருக்க ஒரு என்டர்டைன்மெண்டா போட்டு வருவோம்னு சொன்னா நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். Indian டூ எடுக்காமலே விட்டுருக்கலாம்.